ஹாய் ஹலோ வணக்கம், நான் வல்வை வாசி. ஒவ்வொரு ஊர் ஏன் ஒவ்வொரு நாட்டுக்கும் அவங்க பேர் சொல்லக்கூடிய தனித்துவமான உணவு வகை ஒன்று ஒன்று இருக்கும். எப்படி இந்தியாவையும் பிரியாணி பிரிக்க முடியாது, அதே மாதிரி இலங்கையில் kothu rotti ரைசன் கறியை தவிர்க்க முடியாத ஒரு உணவாகத்தான் இருந்துட்டு வருது. என்னதான் ஸ்ரீலங்காவில் ரைசன் கறி ரொம்பவே ஃபேமஸாக இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா kothu rotti தான். ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாய் எடுத்து வச்சு சாப்பிட்டாலே போதும், ஃபுல் ஃப்ளேவர் வந்து நாக்கில் வந்து எக்ஸ்ப்ளோர் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ காய்ஸ், இந்த வீடியோ என்ன உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஆல் டைம் my ஃபேவரட்டான ரெண்டு kothu rotti spot in Jaffna district தான் சொல்ல போகிறேன். ரெண்டு பேருமே தரமான சிம்பிள் செஞ்சுட்டு வராங்க அவங்க kothu rottiயில். வாங்க, என்ன ரீசனுக்காண்டி மக்கள் அவங்க kothu rotti ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க இந்த வீடியோ மட்டும் தெரிஞ்சுக்கலாம். என் கூட வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னதான் இந்த பேர் பழையில கௌரி கஃபேன்னு இருந்தாலுமே வெல் நோன் பேருன்னு பார்த்தீங்கன்னா தங்கம் kothu rotti, அதாவது குருநகர் தங்கம் kothu rotti கடைன்னு சொன்னால் தான் எல்லாருக்கும் இந்த கடையை தெரிய வரும். ஆக்சுவலாக இங்கே வந்து ரெண்டே ரெண்டு ஆப்ஷன்ஸ் தான் அவைலபிலிட்டி. ஒன்று பீஃப் கொத்து, ஒன்று முட்டை கொத்து. அதாவது பார்த்தீங்கன்னா இவங்களோட பீஃப் கறிக்குன்னு தனியாக ஒரு ஃபேன் பேசிஸ் இருக்காங்க இங்கே. அதில் நானும் ஒருத்தன். இங்கே வந்து ஈவினிங் மட்டும் தான் kothu rotti கிடைக்கும். அதாவது ஆறுலேருந்து ஒம்பது மணிக்கு அந்த எட்டு டு ஒம்பது ரேஞ்ச் இருக்குல்ல, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பு கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா அவ்வளோ பீப்புள் வந்து இங்கே வரிசை கட்டிட்டு வருவாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா லோக்கல் பீப்புளும் சரி, அவுட் சைட்லேருந்து வந்து தேடி வந்து இங்கே சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு உங்களோட kothu rotti ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா சீப் ரேட்டில் உங்களோட பெஸ்ட்டு குவாலிட்டியான kothu rotti கொடுத்துட்டு வராங்க ரொம்ப காலமாக. அதுதான் ரீசன் மக்கள் இந்த kothu rotti கடையை திரும்பி திரும்பி வந்து சாப்பிட்றதுக்கு. இதுதான் kothu rottiயில் வெரைட்டியாக meat like chicken, mutton, beef, இறால், கணவாயில் போட்டிருந்தாலுமே எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா பீஃப் கொத்து தான். உங்களுக்கு என்ன கொத்து பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நான் சாப்பிட போகிறது சின்ன கடையாக இருந்தாலுமே யாழ்ப்பாண kothu rottiயோட டேஸ்ட் வந்து இன்னும் குறையாமல் இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துட்டு வராங்க. பேர் பார்த்தீங்கன்னா லெசன். ஆக்சுவலாக நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னா சுதா kothu rotti கடைன்னு தான் இருக்கும். சுதா kothu rotti கடைன்னு கூகுளில் சர்ச் பண்ணிட்டு இங்கே வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு சரியான வழி தெரியும். இல்லாட்டி சுத்து மாத்துல நீங்கள் வந்து சிக்கிக்குவீங்க. இவங்க கடையில் kothu rotti மட்டும் ரொம்ப ஃபேமஸ் இல்லைங்க. இவங்ககிட்ட ஒரு மெயின் டிஷ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா சுக்கா ரொட்டி. இதுக்கு என்ன மீட் யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பீஃப், சிக்கன் யூஸ் பண்ணுவாங்க. இந்த கடையோட மெயின் ஹைலைட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இவங்க யூஸ் பண்ணுற குழம்பு தாங்க. ஆர்டிஃபிஷியலாக எந்த இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணாமல் ஹேண்ட்மேடு ஸ்பைசஸ் யூஸ் பண்ணி பண்ணுறாங்க. அதனால தான் இன்றைய வரைக்கும் யாழ்ப்பாணத்தோட பழைய அந்த kothu rotti taste வந்து குறையாமல் இந்த கடையில் கொடுத்துட்டு வர்றாங்க. ஆக்சுவலி வந்து ரொட்டியில தான் பீசஸ் இருக்கும். ஆனால் இங்கே வந்து பீசஸோட ரொட்டி இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா சுக்கா ரொட்டியில் பார்த்தீங்கன்னா மெயினாக ஒரு அதாவது தொண்ணூறு பர்சன்டேஜுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மீட்டு தான், கொஞ்சம் தான் ரொட்டி போட்டிருப்பாங்க.
ஆக்சுவலாக தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ஒர்த்தான டிஷ் தான். ம் வா, இந்த குழம்பு தாங்க ஹைலைட் உண்மையிலேயே. ஒர்த்துங்க லெவல் லெவல் டேஸ்ட். இந்த கடையோட கொத்து டேஸ்ட்டாக டேஸ்ட்டாக இருக்கான வந்து நல்ல ஜூஸியாக இருக்குது. அந்த கொத்து பார்த்தீங்கன்னா கிரேவியோட சாப்பிடும்போது நல்லா ஜூஸியாக இருக்கும் பைட்ஸ். ம் ம் வா, வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது உண்மையிலேயே. இந்த டூ தௌசண்டில் சாப்பிட்ட kothu rotti ஃப்ளேவர் டேஸ்ட் அப்படியே இன்னும் இந்த ரொட்டியில் இருக்குது. அதனால தான் எல்லாருமே இந்த கடையை வந்து விரும்பி வந்து சாப்பிட்றாங்க. ஆக்சுவலி பாருங்கள், இதில் சில கடையில் வந்து பொரிச்சிட்டு தான் பீஃப் எல்லாம் போடுவாங்க. இந்த கடையில் வந்து கிரேவியோட போட்டிருக்காங்க. அதனால தான் எனக்கு பீஃப் kothu rotti சாப்பிட ரொம்ப பிடிக்கும். ஆசமாக இருக்கும், நல்லா ஒர்த்தாக இருக்குது சாப்பிட. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ரைஸ் அண்ட் கைடில் உங்களுக்கு பிடிச்சது மச்சமாக மறக்கிறீங்க, மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ உங்களுக்கு விரும்புகிறா உங்களுக்கு சந்திக்கிறேன்.